வணக்கம். மூன்று ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தாறு மாதக்கல் மண்ணை பிறப்பிடமாகக் கொண்ட அமரர் வேலுப்பிள்ளை செல்லத்துரை மற்றும் அமரர் செல்லத்துரை தெய்வானை ஆகியோரின் திதி நாளை முன்னிட்டு அவர்களது ஞாபகார்த்தமாக மாதக்கல் வாழ் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்குவதற்காக நூறு யூரோ நிதி உதவியினை அன்பளிப்பாக வழங்கிய ஜெர்மனியில் வசிக்கும் அவர்களது மகன் திரு செல்லத்துரை சிவராசா குடும்பத்தினருக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். தமது பெற்றோரின் நினைவாக பசித்திருக்கும் முதியவர்களின் பசியாற்றும் இந்த உன்னத அறப்பணியைச் செய்த சிவராசா குடும்பத்தினரின் நற்செயல் போற்றுதலுக்குரியது. இறைவனடி சேர்ந்த அமரர் வேலுப்பிள்ளை செல்லத்துரை மற்றும் அமரர் செல்லத்துரை தெய்வானை ஆகியோரின் ஆத்மாக்கள் நித்திய அமைதி அடையவும் எல்லாம் வல்ல இறைவனின் திருவடி நிழலில் இளைப்பாறவும் இறைவனை பிரார்த்திக்கின்றோம். பெற்றோரின் நினைவாக இந்த உதவியினை வழங்கிய திரு சிவராசா குடும்பத்தினர் அனைவரும் எல்லா நலன்களும் வளங்களும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வாழ இறைவனை வேண்டுகின்றோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். Mathagal Media இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.